8 மணிக்கு கரெக்டாக ரெடி ஆயிரி அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் 8 மணிக்கு குளிச்சு கிளிச்சு எல்லாம் ரெடியாக இருக்கேன். ஆனால் அவரை காணலை. அவர் வந்து வாட்ஸ்அப்பு லாஸ்ட்டாக எப்போ பார்த்தாருன்னு பார்த்தா நேற்று ராத்திரி 1:30 மணிக்கு பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ காலையில் முழிச்ச மாதிரி தெரியல. இப்போ நம்ம பார்ப்போம், இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு மெசேஜ் போடுவோம். மெசேஜுக்கும் ஆன்சர் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் கால் பண்ணுவோம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அலாரம் வச்சுட்டு நம்மளை மாதிரி ஷார்ப்பாலாம் எந்திக்க மாட்டாங்க. நம்ம தான் அவங்கள வந்து தட்டி எழுப்பணும். அதனால் வந்து கொஞ்ச நேரம் பார்ப்போம். நம்ம பேக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம முன்னாடி பார்த்தீங்களா, அந்த பேக்கு தான். ஒரு பெட்டி, ஒரு கையில் ஒரு பேக்கு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய சூட் கேஸு, அவ்வளோதான். எல்லாமே துணி பழைய சாமான் தான் அள்ளி வச்சுருக்கேன். ஏற்கனவே சொல்லிட்டேன், என்கிட்ட எதுவும் கிடையாது. நான் இப்போ எமர்ஜென்சியாக வர்றதுனால எனக்கு எங்கேயுமே போக முடியல, எதுவுமே வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏர்போர்ட்டில் வாங்கலாம், ஆனால் ஏர்போர்ட்லாம் உங்களுக்கு வந்து விலை அதிகமாக இருக்கும். அதுக்கு நம்ம ஊர்லேயே போயிட்டு வாங்கிடலாம். ஊர்லேயே வெளிநாட்டு சாக்லேட் கிடைக்கிது. இந்த கவர் பாருங்கள், முசைனி கவர். நான் ஊர்லேருந்து வரும்போது வச்சேன். இதுக்குள்ளே என்ன இருக்குது தெரியுமா? நம்ம நாட்டு ரூபா இருக்குது. அதுக்கு இனிமே தான் அது வேலை வரப்போகுது. இதில் ஒரு எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். மறந்து போச்சு. ஒரு 1000 ரூபா கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். 200, 300, 400, 500, 600, 700, 800, 900, 950 ரூபா. 1000க்கு 50 ரூபா கம்மி. இப்போ நமக்கு வந்து ரூபா, இந்தியா ரூபா தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம ஏற்கனவே நான் ஏர்போர்ட்டு வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். அங்கே வந்து உங்களுக்கு ஏர்போர்ட்லேயே வந்து அல் முசைனி பேங்கு, அதுக்கப்புறம் வந்து நான் 2-3 பேங்க் இருக்கும். அதான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற பேங்குன்னா பேங்க் கிடையாது, எக்ஸ்சேஞ்ச், மணி எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். அங்கே நம்ம குவைத்து தினாரை கொடுத்துட்டு இந்தியன் கரன்சி வாங்கிடலாம். இந்தியன் கரன்சினா உங்களுக்கு 500 ரூபா நோட்டு தான் இருக்கும். இப்போ இது வந்து ஃபுல்லாக சில்லறையாக வச்சுருக்கேன். இதில் ஏன்னா வந்து நம்ம எல்லா செலவும் போக இது மிச்சம், அதை அப்படியே கொண்டு வந்துட்டேன். எப்படியும் எப்போதும் நான் வெளிநாட்டுக்கு இப்படி வரும்போது ஒரு 1000 ரூபா நம்மக்கிட்ட எப்பவும் இருக்கும் இந்த மாதிரி சில்லறை ரூபா. ஏன்னா சில நேரம் நம்ம ட்ரெயினில் போவோம், பஸ்ஸில் போவோம், எதில் போவோம்னே சொல்ல முடியாது. அப்போ அந்த பெரிய நோட்டை வச்சுக்கிட்டு மாற்றிக்கிட்டு இருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் அன்டயத்தில் சில நேரம் போவோம். அன்டயத்துலாம் போனோம்னா இப்போ திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு போகிறோன்னு வைங்க, அன்டயத்தில் போனோம்னா 200 ரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம 200 ரூவா சில்லறை இல்லைம்பாங்க. அதனால் நம்ம சில்லறை வச்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லாட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதனால் இந்த சில்லறை இருக்குது. சரி, இது நம்ம இப்போ பர்ஸில் வேண்டாம், இதில் இருக்கட்டும். ஏர்போர்ட்டை விட்டு இறங்குனதுக்கப்புறம் நம்ம இதை இது பண்ணிக்கிறோம். எப்படியும் ஏர்போர்ட்டுக்கு வண்டி வந்துடும். அதனால் வந்து அங்கேருந்து நமக்கு செலவு இல்லை. போகிற வழியில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு வேணால் வேணும். அப்புறம் வயிறு பசிக்கும். இப்போ நம்ம ராத்திரி வந்து கரெக்டாக 9:30 மணிக்கு அங்கே போய் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டு போய் சேர்றோம். அங்கேருந்து வெளியில் வரதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். அரை மணி நேரங்கும்போது 10 மணிக்கு நான் வெளியில் வந்துடுவேன். அப்புறம் அங்கேருந்து நம்ம ஊருக்கு போகணுன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு கரெக்டாக இப்போ நைட் நேரம் அப்படிங்கிறதுனால ஒரு 2.5 மணி நேரத்தில் போயிடுவாங்க. பகல் நேரமாக இருந்தால் 3, 3:15, 3:30 அந்த மாதிரி அவ்வளோ தூரம் ஆகும். ஏன்னா திருவனந்தபுரம் ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப ஏற்றம் இறக்கம் வளைவு நிறைய இருக்கும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும். இப்போ மதுரை ஏர்போர்ட்டுக்கு போகிறேன்னு வைங்க, அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஒரே ரோடு நேராக ஒரே இழுப்பு இழுத்துட்டு போயிடலாம். ஏன்னா அதேமாதிரி தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு போகலாம். அந்த மாதிரி நம்ம வந்து எங்கே வேணாலும் போகலாம். நமக்கு எல்லாமே வந்து சரௌண்டிங்கில் தான் வருது. சரி பார்ப்போம். அவர் காணலை, இன்னும் வரைக்கும் ஆளை காணலை. சரி நம்ம ஒரு ஃபோனை போட்டு பார்ப்போம். அவர் மெசேஜ் அனுப்புவோம், மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுறாரா என்னன்ட்டு. இல்லைன்னா ஃபோன் போடுவோம். மனுஷனுக்கு கெட்ட நேரம் வந்தால் ஒன்று போல் வரும்னு சொல்லுவாங்க பாருங்கள். இந்த கால் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சுளுக்கிட்டு அதை பிறண்டுட்டு பிறண்டோன்னே அந்த ஆளை ஃபுல்லாக ஒரு மாதிரி வீக்கம் வந்து நடக்க முடியல. அதுக்கப்புறம் உடனே கிளினிக்கில் போயிட்டு அப்புறம் பேண்டேஜ் எல்லாம் போட்டேன். போட்டுட்டு டேப்லெட் கொடுத்தாங்க. அப்புறம் சாப்பிட்டோன்னே இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வலி குறைஞ்சோடனே அப்புறம் கலத்திடலாம். ஒன்றும் பெரிய இது இல்லை, லைட்டாக தான் இருக்குது. சரி இப்போ கலத்திட்டு அதுக்கப்புறம் நடந்தால் தான் எப்படி இருக்குன்னு தெரியும், பார்ப்போம். கொஞ்சம் ரூமெல்லாம் அப்படி இப்படின்னு இருக்குது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் போயிடலாம். எல்லாம் ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருக்குது. இப்போ தான் முன்னாடி க்ளீன் பண்ணேன். ஆனால் இப்போ அவங்க வந்து இப்போ வந்து பார்ப்பாங்க எப்படியும் போகிறதுக்கு முன்னாடி. இந்த டேபிளில் கிடந்த குப்பை குப்பை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த தண்ணி பாட்டில் இது எல்லாத்தையும் தூரத்துக்கு போடணும். இந்த மருந்து பாட்டில் கிட்டு அது இது எல்லாத்தையும் தூக்கி தூர போட வேண்டியதான். அதுக்கப்புறம் இங்கே கீழே கொஞ்சம் பாட்டிலெல்லாம் கிடக்கு, இதெல்லாம் தூக்கி தூர போடணும். அப்புறம் இது வந்து அரிசி பை, குக்கரு நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தேன். மிக்சி இங்கே வாங்கினது தான். அதுக்கப்புறம் அடுப்பு எல்லாமே தொடச்சி க்ளீனாக தான் இருக்குது. அப்புறம் இது பழைய சமையல் பொருட்கள் இது. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிங்கம் கிடக்கு, யூஸ் இல்லாதது. ஏன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் கொஞ்சம் பீஃப் இருக்குது. அப்புறம் காய்கறி எல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். என்ன இவ்வளோ நாள் லைட் எரிஞ்சது, இப்போ ஏன் லைட் எரியலை? ஃப்ரிட்ஜ் யாரும் அணைச்சி போட்டாங்களா? ஆமாம், நான் தான் அந்த பட்டனை அமுக்கிறதுக்கு பதிலாக அதை அமுக்கிட்டேன். ஏன்னா ஆமாம் லைட் எரியுது இப்போ. அதுக்கப்புறம் வேறு கொஞ்சம் நேற்று தான் கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தேன், அது எல்லாமே இருக்குது. ஏன்னா இது வந்து நாளைக்கு இங்கே பக்கத்தில் நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆள் இருக்கார், அவர்கிட்ட தூக்கி கொடுத்துட்டோம்னா அவர் யூஸ் பண்ணுவார். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம், உருளைக்கிழங்கு, வெள்ளைப்பூடு எல்லாமே இருக்குது. அப்புறம் இதிலெல்லாம் பழைய ட்ரெஸ் தான் கிடக்கு, எல்லாம் பழைய ட்ரெஸ் தான்.
எல்லாம் பழசு. நமக்கு இப்போ இந்த ஒரு பெட்டி, இந்த பெரிய சூட்கேஸு, அப்புறம் இங்கே மேலே ஒரு சின்ன பேக் இருக்குது. இந்த பேக்கு தான் இப்போ நம்ம கொண்டு போக போகிறோம். அப்புறம் பிளாங்கெட் இருக்குது. அப்புறம் வேறு என்னது, இதெல்லாம் அவங்க குள்ளது, அவ்வளோதான். இது மைக்ரோ ஓவனு, இதெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. இருக்கிறத எல்லாம் கொஞ்சம் க்ளீனாக ஆக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதான். ஓகே.
ஆரம்பத்தில் வந்து 20 கிலோ கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் ரெண்டாவது மறுபடியும் ஃபோன் பண்ணி 20 20 கிலோவாட்டு 2 கார்ட்டூன் வச்சுக்கோ, கையில் ஒரு 7 கிலோ வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ மொத்தம் வந்து அதாவது குவைத்து ஃப்ளைட்டில் வந்து உங்களுக்கு 45 கிலோ கொண்டு போகலாம். அதே மாதிரி கொழும்பு ஃப்ளைட்லையும் 45 கிலோ கொண்டு போகலாம். நான் போன தடவை போகும்போது குவைத் ஏர்வேஸில் தான் போனேன். அதில் வந்து 45 + 7 மொத்தம் 52 கொண்டு போனேன். இப்போ நான் வந்து எல்லாமே ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த உள்ளே உள்ள பொருளை மட்டும் ஃபோன் பண்ணி சொல்லி அந்த ஏற்ற வீட்டில் ஒரு ஹாரிஸ் ஒரு ஆள் இருக்கார் செக்யூரிட்டி, அவருக்கு எடுக்க சொல்லணும். அவர் நான் முதல்ல 20 கிலோவுக்கு தான் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் அவர் வந்து 40 கிலோன்னு சொல்லவும் அதுக்கப்புறம் இருந்த பிளாங்கெட்டு எல்லாத்தையும் தூக்கி அதில் பெட்டிக்குள்ளே அமுக்கிட்டேன். பெட்டியும் இந்த பெரிய சூட் கேஸும் வந்து 20 20 கிலோ இருக்குமாங்கிறது சந்தேகம் தான். ரொம்ப வெயிட்டு கம்மியாக தான் இருக்கும். இந்த கிளியை பாருங்கள், இது வந்து போன வருஷம் நோம்பில் வந்து அவங்க ஒரே ஒரு நாள் நீ இதை வச்சுக்கோ, எங்கள் வீட்டுக்கு விசிட்டர் வராங்க, நாளைக்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தந்தாங்க. இப்போ வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு இப்போ 2 மாதமும் ஆகிப்போச்சு. அது இன்னைக்கு தான் வந்து ஓனரமாக வீட்டுக்கே போகுது. இவ்வளோ நாள் என்னோட கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. ஆனால் பாசமான கிளி, இதுகிட்ட பழகுனா நல்ல பாசமாக இருக்குது. ஆனால் இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, வெளியே விட்டோம்னா வந்து எச்சம், வீடு பூரா எச்சமாக போட்டுக்கிட்டு இருக்கு. அது ஒன்று தான் பிரச்சனை. ஏற்கனவே நம்ம ரூம் வந்து ரொம்ப சின்ன ரூமு, அதுவும் இல்லாமல் திடீர்னு சிறகுல உள்ள அந்த உதறி விடும். உதறும் போது அந்த சிறகுல உள்ள பொடி பொடி சிறகுகள்லாம் வந்து சுவாசிக்கும் போது மூக்கு குழாய் வழியாட்டு உள்ளே போகும். அதனால் நான் பெரும்பாலும் வந்து கூண்டுக்குள்ளே தான் வச்சு வளர்த்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ், டாக்ஸியில் ஏறியாச்சு. கரெக்டாக அவங்க வந்து 8 மணிக்கு வர சொல்லிட்டாங்க. இவரும் வந்து 8 மணிக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அப்போ அவங்க வந்து வரவே இல்லை போல இருக்குது, ஃபோன் எடுக்கவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் தற்செயலாட்டு ஃபோன் பண்ணவும் அவர் எடுத்துட்டாரு. எடுத்துட்டு அதுக்கப்புறம் கார் வெளியே நிற்கி அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நான் வந்து காரில் ஏறிட்டேன். இவர் வந்து 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு, என்னப்பா இப்படி லேட் பண்ணுற அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் 7 மணிக்கே ரெடி ஆகிட்டேங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். கார் இப்போ 6ஆம் நம்பர் ரோட்டில் வேகமாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொண்டு போய் இறக்கி விட்டுருவாரு. அதுக்கப்புறம் நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு என்னென்ன நடக்குங்கிறத பார்ப்போம். நம்ம ஏற்கனவே பாஸ்போர்ட்டை வேறு ரினியூவல் பண்ணேன். அதுக்கு என்ன சொல்கிறாங்க, எதுவும் பிரச்சனை எதுவும் வருதா என்ன ஏதுன்னு தெரியல. பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம். பழைய பாஸ்போர்ட்டு புது பாஸ்போர்ட்டு ரெண்டுமே இதில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு இப்போ எனக்கு எத்தனை நாள் நான் நமக்கு ஒரு 10 நாள், 10 15 நாள் சம்பளம் இருக்குது. ஏன்னா 15 நாள் சம்பளம். அப்போ அவங்க வந்து மொத்தமாட்டு ஒரு 200 தினார் ரவுண்டாக கொடுத்தாங்க. 200 தினார்னா 54,000 ரூபா, அவ்வளோதான் கிடச்சிருக்கு. சரி, இப்போ நான் அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ண விரும்பலை. அவர்கிட்ட பேசியும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா மகன்தான், மகனால் எதுவும் செய்ய முடியாது, எல்லாம் அம்மா தான். அதனால் அம்மாட்ட இப்போ நம்ம பேச முடியாது. அதனால் சரி, தந்த வரைக்கும் ஓகே. நான் அவர்கிட்ட என்ன எவ்வளோ வச்சுருக்கேன் என்ன ஏதுன்னு கூட கேட்கல. இந்த பேக்கு தந்தார், இதில் டிக்கெட் இருக்குது, பாஸ்போர்ட் இருக்குது, அப்புறம் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னாரு. கையோடி வாங்கிட்டு கையை கொடுத்துட்டு மாசலாமல் சொல்லிட்டு வந்தாச்சு. சரி, நம்ம இப்போ ஏர்போர்ட்டு போயிட்டு அங்கே என்ன நடக்குன்னு பார்ப்போம். இந்த ஏர்போர்ட்னு போட்டிருக்கா, இதில் இப்போ 6ஆம் நம்பர் ரோட்டில் இருந்து இப்போ 50ஆம் நம்பர் ரோட்டுக்கு இப்போ பிரிஞ்சாச்சு. நான் எப்போதுமே ஏர்போர்ட்டு போகும்போது 5ஆம் நம்பர் ரோட்டோடி தான் வருவேன். இவர் வந்து 30ஆம் நம்பர் ரோட்டில் இருந்து அப்படியே நேராக 6ஆம் நம்பர் ரோட்டுக்கு வந்து இப்போ 50ல் போய்கிட்டு இருக்காரு. 50ல் இப்போ டேரெக்டாக நேராக ஏர்போர்ட் தான். இந்த பாருங்க, 4 5 1 3 டெர்மினலுக்கு இங்கே தான் இருக்குது. அந்த ஜெசீரா ஏர்வேஸ்க்கு மட்டும் இந்த ரோட்டில் போயிடணும். ஜெசீராவுக்கு மட்டும் அவங்க வந்து தனியாட்டு டெர்மினல் வச்சுருக்காங்க. அதேமாதிரி குவைத் ஏர்வேஸ்க்கும் தனியாட்டு டெர்மினல் வச்சுருக்காங்க. குவைத் ஏர்வேஸ்க்கு வந்து டெர்மினல் 4. மற்ற ஃப்ளைட்டுக்கெல்லாம் வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்ஸு, அதுக்கப்புறம் கல்ஃபு, கத்தாரு, மற்ற இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த டெர்மினலுக்கு போகும். 2ஆம் நம்பர்னு நினைக்கிறேன் அது. ஆமாம், அது நம்பரு கரெக்டாக தெரியல. இந்த எக்ஸிட் இந்த போட்டிருக்காங்களா, இதில் போனோம்னா குவைத்து ஏர்வேஸ்க்கு போயிடும் 4ஆம் நம்பரு. சரி, நிம்பண்ணே அடித்து ஓட்டி வந்துட்டார் வேகமாட்டு, பரவாயில்ல. அது எக்ஸிட் வந்து ஏதாவது பேப்பர் எதுவும் தருவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தேன், பேப்பர் தரல. சவுதியிலலாம் வந்து பேப்பர் கொடுப்பாங்க எக்ஸிட் போகிறதா இருந்தால். இங்கே வந்து நம்மளுடைய பாஸ்போர்ட்டு, சிவில் ஐடி. இப்போ அவங்க வந்து நம்ம போனதுக்கப்புறம் கேன்சல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து மேலே போகணும். அரைவல் கீழே, டெபர்ச்சர் மேலே. ஆனால் நம்ம அரைவலில் இறங்கி கூட உள்ள எஸ்கலேட்டர் வழியாட்டு கூட நம்ம மேலே போகலாம். அதேமாரி மேலே இருந்து கீழே வரலாம். அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும். இப்போ வந்து ரேப்பிங் பண்ணணும். ரேப்பிங் பார்த்தீங்கன்னா ஒரு கேடி கரெக்டாக. இந்த இதுக்கு ஒரு ரேப்பிங்கு, அப்புறம் இதுக்கு ஒரு ரேப்பிங், ரெண்டுமே ஒவ்வொரு கேடி தான். லக்கேஜ் ரேப்பிங் அது நம்ம எவ்வளோ பெருசாக கொண்டு வந்தாலும். அதேமாதிரி கார்ட்டூனும் இங்கே வச்சுருக்காங்க. கார்ட்டூன் வேணுனாலும் அதுவும் வாங்கிக்கலாம். கார்ட்டூன் இங்கே போட்டிருக்காங்களா.
கல்ஃப் ஏர்வேஸில் வந்து கார்ட்டூன் கிடையாதான். ஆனால் இவர் கார்ட்டூன் தான் வச்சுருக்காரு. மற்றவங்கெல்லாம் வந்து பேக்கு, பெரிய பிரீஃப் கேஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதிகமாக கார்ட்டூன் அங்கே ஒரு ஆள் கார்ட்டூன் வச்சுருக்காரு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ரிட்டர்ன் அனுப்புனாங்கன்னா 2.5 கேடி கொடுத்து இதை மாற்றணும் அப்படிங்காங்க. வேறு கார்ட்டூன் போடுவாங்களாம். அவங்க ஒரு சைஸு கார்ட்டூன் வச்சுருக்காங்களாம், அது போடுவாங்களாம். இது அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி பார்ப்போம் என்ன தான் நடக்குன்னு பார்ப்போமே. அங்கே ஃப்ரீயாட்டு வெயிட்டு பார்க்குற மிஷின் இருந்துச்சு. அதில் வெயிட் பார்த்தேன். இந்த பேக்கு, சின்ன பேக்கு வந்து 7 கிலோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பெரிய பேக்கு அது ஒரு 17 கிலோக்கு மேலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து இந்த அட்டைப்பெட்டி வந்து அது உள்ள பிளாங்கெட்டு தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் அது ஒரு 12 கிலோ பக்கம் இருக்குது. சரி, இப்போ வெயிட்டு கம்மி, 40 கிலோ கிட்ட சொன்னாங்க. சரி பார்க்கலாம் என்னன்ட்டு. பெரிய சிக்கல் ஆகி போச்சு. அதாவது நான் ஏற்கனவே சொல்லிகிட்டே வந்தேன் பாருங்க, நம்மளுடைய பாஸ்போர்ட்டு வந்து 2 பாஸ்போர்ட் இருக்குது. நான் அங்கே ஒரு பாஸ்போர்ட் இப்போ எடுத்தேன். அதை அவங்க வந்து சிவில் ஐடியில் அப்டேட் பண்ணலை. நானும் பல தடவை சொன்னேன் அவங்கள்ட்ட. அவங்க அதை பற்றி கேர் பண்ண மாதிரியே தெரியல. டிக்கெட் எடுக்கிற இடத்துல விசாரித்து பாருங்கள் அப்படின்னேன். அதுக்கப்புறம் ஜவசாத்தில் கேட்டு பாருங்கன்னேன். எந்த ரிஸ்க்கும் எடுக்கலை. அவர் வந்து இந்த பழைய பாஸ்போர்ட் கொடுத்தான் பாருங்கள், அதை இந்த சைடில் ஓரமாக வச்சுட்டாரு. அதை அவர் எடுக்கவே இல்லை. அவர் வந்து புது பாஸ்போர்ட்டை மட்டும்தான் எடுத்து சிவில் ஐடியை செக் பண்ணுறாரு. அதில் நம்பர் வேறு, பழைய பாஸ்போர்ட்டோட நம்பர் இருக்குது. இப்போ வந்து இதில் புது பாஸ்போர்ட்டில் வேறு நம்பர் மாறி போச்சு. சரி, மொபைல் ஐடி இருக்கான்னு கேட்டார். மொபைல் ஐடியில் அப்டேட் பண்ணால் தானே மொபைல் ஐடியிலையும் பாஸ்போர்ட் நம்பர் அப்டேட் ஆகும். அவர் அப்டேட்டே பண்ணலை. அப்போ மொபைல் ஐடியிலையும் பழைய நம்பர் தான் இருக்குது. இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, நான் சொன்னேன் வந்து நான் ஏற்கனவே பிஎல்எஸ் எங்கள் பாஸ்போர்ட் நான் ரெனியூவல் பண்ணேன், குவைத் சிட்டியில் பிஎல்எஸ் கம்பெனியில் ரினியூவல் பண்ணேன். அப்போ அவங்களுக்கு நான் அன்னைக்கு ஃபோன் போட்டு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, போக முடியும் ஆனால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ நம்ம வந்து சிங்கிள் தான், நம்ம வந்து போகத்தான் போகிறோம், நம்ம திரும்ப வரப்போகிறது கிடையாது. அப்படிங்கும்போது நம்ம போன உடனே இவங்க இக்காம அவங்க கேன்சல் பண்ணிடுவாங்க. அப்போ என்ன அப்படின்னா, இப்போ சரி அப்படியா நீ வரமாட்டியா அப்புறம் அதான் இப்போ அவர் கூப்பிட்டாரு, இங்கே வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் ஃபோன் போட்டு விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த புது பாஸ்போர்ட் இருக்கு பாருங்க, அதில் ஒரு ஸ்டாம்ப் அடிச்சிருக்காங்க. இது நான் கூட பார்க்கல, நான் வந்து எம்டியாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து அவங்க இதில் வந்து எக்ஸிட் அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டாங்க. இந்த எக்ஸிட் இருக்கிறதுனால இப்போ வந்து இக்காமா அப்டேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்போ வந்து கார்ட்டூன் வந்து இந்த அட்டை பாக்ஸ் வந்து அங்கே பங்களாதேஷ்காரர் சொன்னார்ல, அது மாதிரி போவாதான், 31 சென்டிமீட்டர் உயரத்தில் தான் போகும்னு சொல்லி சொன்னார். அதனால் இப்போ நம்ம அங்கே போயிட்டு 31 சென்டிமீட்டரில் பாக்ஸை உயரம் பண்ணிவிட்டு நம்ம வருவோம். அதில் வீணத்த பொருள் தான் இருக்குது. சரி, இருந்தாலும் பார்ப்போம். 31 சென்டிமீட்டருங்கும்போது உங்களுக்கு சைஸு சுருங்கிரும். அப்போ இவ்வளோ பொருள் வைக்க முடியுமான்னு தெரியல. 2 கார்ட்டூன் போடுவாங்களா, 3 லக்கேஜ் போடுவாங்களான்னு தெரியல. போவோம், பார்ப்போம். சும்மா கார்ட்டூனுடைய ஹைட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து அவங்க வந்து இவ்வளோக்கு கட் பண்ணிடுவாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, பார்ப்போம். 2.5 அடி. இப்போ பாருங்கள், கார்ட்டூனை வந்து உயரத்தை குறைச்சிட்டாங்க. ஆனால் அகலம் நீளம் பெருசாக இருந்தால் பிரச்சனை இல்லை, உயரம் தான் அவங்களுக்கு பிரச்சனை. இதுக்கு தான் 2.5 அடி. நீங்கள் வந்து கல்ஃப் ஏரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த உயரத்தை பார்த்துக்கிடுங்க. இந்த உயரம் அதாவது 31 சென்டிமீட்டர் நான் அங்கே போனதுக்கப்புறம் காமிக்கேன். இந்த உயரம் மட்டும்தான் இருக்கணும். இதுக்கு மேலே வந்து உயரம் இருந்துச்சுன்னா உள்ளே போகாது போல் இருக்குது. அதனால் அவங்க வந்து கார்ட்டூன் உங்களுக்கு அகலம் அப்புறம் நீளம் பிரச்சனை இல்லை, உயரம்தான் பிரச்சனை. சரி, இப்போ நம்ம போகலாம் அங்கே. மொத்தம் 33 கிலோ இருக்குது. இந்த இதில் எழுதியிருக்காங்க பாருங்கள், கார்டு பாக்ஸு 51 31, ஹைட்டு வந்து 31 இருக்கணும், அகலம் 51, இது வந்து நீளம் வந்து 75 அப்படின்னு வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி இது வந்து 51 31 76, இதுதான் இது கல்ஃப் ஏரில் அலௌடு. அப்புறம் இது வந்து டிவி வந்து 50 இன்ச்சு, அவ்வளோதான். இதுதான் மேட்ரு. அவங்களே எல்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இதெல்லாம் எழுதியிருக்காங்க, எல்லாமே மேட்ரு எழுதியிருக்காங்க. ஓகே, நம்மளுடைய புது பாஸ்போர்ட் நம்பர் இருக்குது பாருங்கள். அதை வந்து இந்த விசா அடிச்சிருக்காங்களா, இந்த விசாவில் வந்து அவங்க வந்து என்ட்ரி பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இந்த சிவில் ஐடியில் மாற்றலைன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் போர்டிங் பாஸ் எல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. இங்கேருந்து பஹ்ரீனுக்கு போகணும். பஹ்ரீன்லேருந்து அப்புறம் நேராக ட்ரிவாண்ட்ரம் போக வேண்டியதான். ஓகே, எல்லாருமே இப்போ கார்ட்டூனை மாற்றிட்டு மாற்றிட்டு தான் வர்றாங்க. இது வந்து அரைவல் கீழே, மேலே டெம்பரேச்சர், எஸ்கலேட்டர்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். அதேமாதிரி லிஃப்ட்டும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிஇசி பேங்க் இருக்குது பாருங்கள், பிஇசி எக்ஸ்சேஞ்சு. இங்கே கூட நம்ம வந்து இந்தியன் ருபீஸ் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம பணம் அனுப்புகிறதா இருந்தால் அனுப்பிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இங்கே வந்து அல் முசைனி இருக்குது. அல் முசைனிலையும் உங்களுக்கு வந்து மணி மாற்றிக்கலாம். இப்போ அல் முசைனியில் நான் ரேட்டு கேட்டேன். ஒரு தினாருக்கு வந்து ஊருக்கு அனுப்புகிறதா இருந்தால் 269 சில்லறை சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு தினார் கொடுத்து இந்தியா ரூபா வாங்குறதா இருந்தால் 259 சில்லறைன்னாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு 10 தினார், 10 தினார் இல்லை, 10 ரூபா. இந்தியா ரூபா வாங்கினா 10 ரூபா, அதாவது ஒரு 10 ரூபா வித்தியாசம் வருது. அவ்வளோதான், பெரிய வித்தியாசம்லாம் இல்லை.
விடிய விடிய தூக்கமே இல்லை. ஏன்னா தூக்கம் வரல. ஏற்கனவே ஊருக்கு போகிற டென்ஷன் ஒன்று, அதுக்கப்புறம் அப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு விடிய விடிய முழிச்சிட்டே தான் இருந்தேன். இப்போ ரொம்ப ஆளை வந்து கிறக்குது. இப்போ வந்து நான் ஒரு 1000 ரூபா மாற்றிட்டேன் முசைனியில். 1000 ரூபானா நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு 3 தினார் 850 பில்ஸ் கொடுத்தேன். 1000 ரூபா கொடுத்துட்டாங்க. ரெண்டு 500 ரூபா தாள் தான் இருந்துச்சு, சில்லற ரூபா கிடையாது அப்படின்ட்டாங்க. சரி, ஏற்கனவே நம்மள்ட்ட ஒரு 1000 ரூபா இருக்குது. இப்போ ஒரு 1000 ரூபா 2000 ரூபா போதும். வழியில் டீ காபி சாப்பிட்றதுக்கோ இல்லை பெட்ரோல் போடுறதுக்கோ போதும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து வெயிட்டிங் ஹாலுக்கு உள்ளே போயிடலாம். இப்போ நேரம் ஆகிட்டு இருக்கு, இங்கே ரொம்ப நேரம் ஆகிட்டு. சரி, நம்ம போகலாம் இப்போ உள்ளே.